அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, மிகுந்த மரியாதைக்குரிய இஸ்லாமிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, இறையில்ல நிர்வாக பெருமக்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த சபையில் நாம் எதை பேசுகின்றோமோ எதை கேட்கின்றோமோ அதை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து இங்கு வராதவர்களுக்கும் எடுத்து சொல்லக்கூடிய தாயிகளாக என்னையும் உங்களையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முழுமையாக ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரி என்ற நூலில் ஆறாயிரத்தி தொண்ணூற்றி நான்காவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்ன சிதுக்க யஹ்தி இலல் பிர்ரி, உண்மை பேசுவதாகிறது நன்மையின் பக்கம் சேர்த்து வைக்கும். வ இன்னல் பிர்ர யஹ்தி இலல் ஜன்னா, நன்மையாகிறது சொர்க்கத்தின் பக்கம் சேர்த்து வைக்கும். ஒரு மனிதர் உண்மை பேசிக்கொண்டே இருக்கின்றார், அல்லாஹ்விடத்திலே சித்தீக்கன், உண்மையாளர் என்று அவர் பதிவு செய்யப்படுகிறார். வ இன்னல் கிதுப யஹ்தி இலல் ஃபுஜூரி, பொய் பேசுவதாகிறது பாவத்தின் பக்கம் சேர்த்து வைக்கும். வ இன்னல் ஃபுஜூர யஹ்தி இலன் நார், பாவமாகிறது நரகத்தின் பக்கம் சேர்த்து வைக்கும். ஒருவர் தொடர்ந்து பொய் பேசிக்கொண்டே இருந்தால் அல்லாஹ்விடத்திலே கல்லா, மிகவும் பொய்யன் என்று அவர் பதிவு செய்யப்படுவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே சொல்லி காட்டுவார்கள். தாய்மார்கள் அதிகமாக வந்திருக்கிறார்கள். நாமும் உண்மை பேச வேண்டும். நம்முடைய குழந்தைகளுக்கும் உண்மை பேசுவதை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். நாம குழந்தைகளுக்கு பொய் பேசுவதை நாம் கற்றுக் கொடுத்தால் அவர்கள் பிற்காலங்கள்ல, அதாவது தாய் எட்டடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயின்னு சொல்ற மாதிரி நம்மை விட அதிகம் அதிகமாக அவர்கள் என்ன செய்வாங்கன்னா பொய் பேசக்கூடியவர்களாக மாறிவிடுவார்கள் என்பதை இந்த மார்க்கம் தெளிவாக சொல்லி காட்டும்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் கதப அலைய முத்தஅம்மிதன் ஃபல்யதபவ்வ மக்அதஹு மினன்னார். புகாரில வரக்கூடிய சஹீஹான செய்தி. இப்ப நான் உங்கள்கிட்ட பொய் சொல்றேன், நீங்க ஏன்ட்ட பொய் சொல்றீங்க, இதுவே மிகப்பெரிய ஒரு பாவம். இந்த பொய் கூட நம்மை நரகத்தில் கொண்டு போய் தள்ளிவிடும். ஆனால் நானும் நீங்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது பொய் சொன்னால் நிச்சயமாக அவர் உலகத்திலேயே நரகத்திற்கு சீட்டை பெற்றுக் கொள்ளட்டும் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் மூலமாக சொல்லி காட்டுகிறார்கள். இன்றைக்கு பெரும்பாலும் இஸ்லாமிய சமூகத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயரிலே பொய் சொல்வது என்பது அதிகமாக காணப்படுகிறது. மார்க்கம் அறிந்த மார்க்க அறிஞர்களும் துணிச்சலாக பெருமானார் சொல்லாத வார்த்தைகளை எல்லாம் சொன்னதாகவும், சொல்லாத வார்த்தைகளை சொன்னதாகவும், சொன்ன வார்த்தைகளை சொல்லவில்லை என்றும் பெருமானாரின் மீது அதாவது பொய்யை புனைந்து சொல்லக்கூடிய ஒரு காட்சியை, அதிலும் குறிப்பாக இந்த ரபீஉல் அவ்வல் மாதத்திலே அரசியல்வாதிகளை எடுத்துக்கொண்டால் மீலாது மேடைகளிலே அவங்களுக்கு குர்ஆன் தெரியாது, ஹதீஸும் தெரியாது, வாயில வந்ததெல்லாம் ரசூலுல்லாஹ் சொன்னதாக, ரசூலுல்லாஹ் செய்ததாக அவர்கள் கட்டமைத்து விடக்கூடிய ஒரு அவலமான சூழ்நிலையை நாம் பார்த்து வருகின்றோம். ஹதீஸ் கிதாபுகள்ல புகாரி இருக்குது, முஸ்லீம் இருக்குது, அபூதாவுத் இருக்குது, இப்னு மாஜா இருக்குது, நசாயி இருக்குது, திருமதி இருக்குது, அஹ்மது இருக்குது, பஸ்ஸார் இருக்குது, ஏகப்பட்ட கிதாபுகள் இருக்கிறது. அந்த கிதாபுகளில் வரக்கூடிய செய்திகள் சரியான செய்தியாக இருக்கும். ஆனா இன்னும் சில கிதாபுகள் இருக்குது, கிதாபுல் மௌதுஆத் அப்படின்னு ஒரு கிதாப் இருக்கு. அந்த கிதாபை நாம திறந்து பார்த்தா இமாம்கள் என்ன செய்யறாங்கன்னா, ரசூலுல்லாஹ் சொல்லாத செய்திகளை சொன்னதாக எழுதி வச்சிருப்பாங்களே, அதையெல்லாம் தொகுத்து ஒரு புக்காகவே போட்டிருக்கிறார்கள். அந்த செய்தியை நாம் திறந்து பார்த்தால் பெருமானார் மீது ஏகப்பட்ட பொய்கள் அது புனையப்பட்டிருக்கிறது, அவதூறாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு முன்னால் பேசிய முத்துவாப்பா ஹஸரத் அவர்கள் சொன்னார்கள், அடுத்தவர்கள் மீது அவதூறுகளை நாம் சுமத்துவது கூடாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருக்குர்ஆன்ல சூரத்து நூர் அப்படிங்கிற அத்தியாயத்துல நாலாவது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான், வல்லதீன யர்மூனல் முஹ்ஸனாத்தி, அதாவது நல்ல பெண்கள் மீது யார் அவதூறை சுமத்துகிறார்களோ. சமுதாயத்துல ஆண்கள் மீதும் அவதூறுகள் சுமத்தப்படுகிறது, பெண்கள் மீதும் சுமத்தப்படுகிறது. ஆண்கள் மேல அவதூறு வந்தா சட்டையில தூசி பட்ட மாதிரி தட்டி விட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா பெண்களை பொறுத்த மட்டிலும் பெண்கள் மீது ஒரு அவதூறை சுமத்தப்பட்டால் அவ செஞ்சாலும் செஞ்சிருப்பாப்பா, அவளை பார்க்கும் போதே தெரியுது, அவ நல்ல ட்ரெஸ் பண்ணிட்டு போகும்போதே நான் நினைச்சேன் அவ தப்பான இடத்துக்கு தான் போறா அப்படின்னு என்ன செய்வாங்கன்னா ஒருத்தி புள்ளிய வைப்பா, மற்றவர்கள் கோலம் போட்டு விடுவார்கள். அதாவது அல்லாஹ் சொல்லுகின்றான், வல்லதீன யர்மூனல் முஹ்சனாத்தி, ஒரு பெண்ணின் மீது அவதூறு சுமத்தப்பட்டு அதுக்கு நான்கு சாட்சிகளை கொண்டு வர வேண்டும். ஒரு பெண் தவறு செய்தாள் என்று சொன்ன மாத்திரத்தில் அவளுக்கு தண்டனை இல்லை. தவறுகளை சுட்டி காட்டக்கூடியவர்கள் நான்கு சாட்சிகளை கொண்டு வரவில்லை என்றால் அந்த அவதூறு சுமத்தியவர்களுக்கு தண்டனை என்ன தெரியுமா? எண்பது கசையடிகள் கொடுக்க வேண்டும் அப்படின்னு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரத்து நூர்ல நான்காவது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றார். நம்ம மேல அவதூறு சுமத்தினாலே எண்பது அடி அப்படின்னா, ரசூலுல்லாஹ் மேல அவதூறை சுமத்தினால் அது எவ்வளவு பெரிய குற்றம் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஆனா இன்னைக்கு வாய் கூசாமல் பெருமானார் மீது அவதூறுகளை நாம் சுமத்தி வருகின்றோம். ஒரு செய்தியை பாருங்க, அடிக்கடி மார்க்க அறிஞர்கள் சொல்வார்கள், லவ்லாக்க லவ்லாக்க லமா ஹலத்துல் அஃலாக், நபியை நீங்கள் இல்லை என்றால் இந்த உலகத்தை அல்லாஹ் படைத்திருக்க மாட்டேன், படைத்திருக்க மாட்டான் என்று பெருமானார் சொன்னதாக சொல்லி காட்டுவார்கள். கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. ஆனா லவ்லாக்க லவ்லாக்க லமா ஹலத்துல் அஃலாக்குங்கிறது நான் சொன்ன ஹதீஸ் கிதாபுல எந்த ஹதீஸும் கிடையாது. மௌலுவாத்து கிதாப்ல என்ன சொல்றாங்கன்னா, இது பச்சை பொய், பெருமானாரின் மீது இட்டு கட்டப்பட்ட அவதூறான அது பொய் என்பதாக இமாம்கள் நமக்கு சொல்லி காட்டுவார்கள். இன்னொரு செய்தியை பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேடிக்கையா இருக்கு, ஒரு வீட்டுக்கு போனாங்களாம், ஒரு டெய்லர் வீட்டுக்கு. அவர் டெய்லர் என்ன செஞ்சிருக்காரு, அன்னைக்கு பார்க்க சொரைக்காவும் கறியும் போட்டு சால்னாவை ரசூலுல்லாவுக்கு கொடுத்தாங்க. ரசூல்லா சொரைக்காவை விரும்பி சாப்பிட்டுட்டு சொன்னாங்களா, யார் சுரைக்காய் சாப்பிடுகிறார்களோ அவர் சொர்க்கம் செல்வார் அப்படின்னு ரசூல்லா சொன்னதாக அந்த செய்தியை பதிவு செய்கிறார்கள். இத மார்க்க அறிஞர்கள் சொன்னாங்கன்னு வச்சுக்கிடுவான், ஒருத்தரும் தொழுவ மாட்டாங்க. டெய்லி சொரைக்காய் சொரைக்காய் வெட்டி போடு, மூணு நேரம் திட்டு சொர்க்கத்துக்கு போயிடலாம். தொழுகை கிடையாது, நோம்பு கிடையாது, ஜக்காத்து கிடையாது, ஹஜ்ஜி கிடையாது, புறம் பேசிக்க, விபச்சாரம் பண்ணிக்க, சொரைக்காய் மட்டும் திண்டுக்க, நீ சொர்க்கத்துக்கு போயிடலாம். இது எந்த ஹதீஸ் கிதாப்ல இருக்குது? இது ஒரு செய்தியை சொல்வார்கள். இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா, ரசூலுல்லாஹ்ட்ட வந்து ஒரு அம்மா தன் பையனை கூப்பிட்டு வந்தாங்களாம். யாரும் சொல்லலாம், என் பையன் முட்டாய் ரொம்ப சாப்பிடுதான், அவனை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுங்க. உடனே ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, அடுத்த வாரம் வா அப்படின்ட்டாங்க. அடுத்த வாரம் அந்த அம்மா கூட்டிட்டு போயிருக்கு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, எப்பா நீ முட்டாயெல்லாம் சாப்பிடக்கூடாது, சரியா? சரி யாரும் சொல்லலா அப்படின்னு அந்த பையன் சொல்லிட்டான். அப்ப அந்த அம்மா கிடைச்சா இதை போன வாரமே சொல்லியிருக்கலாமே, இந்த வாரம் கிலோ கணக்குல தின்றுருக்கானே என் பையன் அப்படின்னு அந்த அம்மா சொல்லிச்சாங்க. உடனே ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, போன வாரம் நான் சொல்லியிருப்பேன், ஆனா நானே மிட்டாய் சாப்பிட்டுட்டு இருந்தேன், நான் சாப்பிட்டுக்கிட்டு எப்படி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ல முடியும்? எப்படி பாருங்க, இதையும் மார்க்க மேடைகளிலே, மீளாத மேடைகளிலே பகிரங்கமாக சொல்லக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்த்து வருகின்றோம். அப்புறமா ஒரு யூதன் வந்தானா ரசூலுல்லாஹ்ட்ட, இதுவும் பகிரங்கமாக பேசப்படுகிற வேதனையாக இருக்கிற சமுதாயத்திற்கு சொல்ல வேண்டிய விஷயங்கள் எவ்வளவோ இருந்தாலும் கூட அதையெல்லாம் மண் தோண்டி புதைத்து விட்டு பெருமானார் சொல்லாத, செய்யாத, காட்டாத வழிகளை எல்லாம் பெருமானார் மீது இட்டு கட்டினால் அவர் நரகத்திற்குத்தான் செல்வார். அப்ப யூதர்கள் வந்து கேட்டாங்களா, இது சொல்லவே அருவருப்பா இருக்கு. ரசூலுல்லாஹ்ட்ட முகம்மதே, மனிதனுடைய கழிவு இருக்கிற மலம் அது என்ன ருசின்னு கேட்டாங்க. உடனே ரசூலுல்லாஹ் யோசிக்காம இனி கூண்டாங்களாம். உடனே அவன் கேட்டானா திண்டா பார்த்தேன்னு கேட்டிருந்தான். அது எவ்வளவு பெரிய கொச்சையான வார்த்தை. மார்க்க அறிஞர்கள் வாய்க்கூசாமல் இதை சொல்லக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கிறோம். நீ என்ன திண்டா பார்த்தேன்னு ரசூலுல்லாஹ் பார்த்து கேட்டாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, நான் திண்டு பார்க்கல, அது ஈ உட்கார்ந்து எறும்பு உட்கார்ந்து, சந்தேகமா இருந்தா நீங்க திண்டு பாருங்க ரசூலுல்லாஹ் சொன்னதாக இந்த செய்தியை பகிரங்கமாக பேசக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்த்து வருகிறோம். இதுவும் ஹதீஸ் அல்ல. இதை நாம் சொன்னால், எவனாவது சொல்வதை நாம் கேட்டால் காதுகளை பொத்திக் கொண்டு நாம் ஓட வேண்டும். அதை உண்மை என்று நாம் நம்புவது கூட. இன்னொரு செய்தியை பாருங்க, ரசூலுல்லாஹ் சொன்னதாக எழுதி வைத்திருக்கிறார்கள், வஹிப்புல் அரப சலாசி, அரபு மொழியை நான் பிரியப்படுகின்றேன் மூன்று காரணங்களுக்காக. உலகத்துல வந்து ஆறாயிரத்தி எண்ணூறு மொழிகள் இன்னைக்கு இருக்குது. ஆறாயிரத்தி எண்ணூறு மொழிகள், அது ஆயிரம் மொழிகள் தான் இன்றைக்கு பேசப்படுகிறது, எழுதப்படுகிறது. மீதம் உண்டான மொழிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சுக்கிட்டே இருக்கு. இப்ப அந்த அரபி மொழியை ரசூலுல்லாஹ் பிரியப்படுகிறார்கள் அப்படின்னு எழுதி வச்சுட்டு அதுக்கு என்ன ரசூலுல்லாஹ் காரணம் சொல்றாங்கன்னா, நீ அண்ணனி அரபியுன், நான் அரபு மொழியை சார்ந்தவன், அரபு நாட்டில் பிறந்தவன், அரபு மொழியை தாய்மொழியாக கொண்டவன், அதனால் அரபியை நான் பிரியப்படுகிறேன். வல் குர்ஆன் அரபியுன், குர்ஆன் அரபி மொழியாக இருக்கிறது, எனவே அரபியை நான் பிரியப்படுகின்றேன். வ கலாமு அகலில் ஜன்னா அரபியுன், சொர்க்கவாதிகள் சொர்க்கத்துல அரபி தான் பேசுவாங்க, எனவே நான் அரபியை பிரியப்படுகிறேன் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னதாக ஒரு பொய்யான செய்தியை இன்றைக்கு பரப்பி வரக்கூடிய ஒரு காரியத்தில் நாம் பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ் மட்டுமா அரபி பேசுனாங்க? அபூஜஹல் பேசலையா? அபூ தாலிப் பேசலையா? அபூலஹப் பேசலையா? அப்ப அவங்க எல்லாம் பேசி இருக்கிறாங்களே, இன்றைக்கு யூதர்கள் அரபி பேசுறாங்களே, அதனால இதுவும் ஒரு பொய்யான செய்தி என்பதை நாம் விலகி வைத்துக் கொள்ள வேண்டும். அருமையான பெரியோர்களே, தாய்மார்களே, இது போன்ற செய்திகளை யாராவது சொல்வார்களேயானால் அது பச்சை பொய் என்பதை நாம் விலகி வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு செய்தி இன்னொரு செய்தி பாருங்க, வேடிக்கையா இருக்கு. அல்லாஹ் வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தா தான் அரபியில வந்து வகி இறங்குமா ரசூலுல்லாஹ். கோபமா இருந்தா உருது மொழியில இறங்குமா. ஏ உருதுங்கிறது இப்போ உருவானது, ரசூலுல்லாஹ் காலத்துல உருது கிடையாது. அப்ப ரசூலுல்லாஹ் காலத்துல அல்லாஹ் சந்தோஷமா இருந்தா அரபியில வகி இறங்குமா, அல்லாஹ் கோபமா இருந்தா உருது மொழியில இறங்குமா. இப்படி எல்லாம் ஹதீஸ்களை எழுதி வைத்திருக்கிறார்கள் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இன்னும் ஆயிரக்கணக்கான ஹதீஸ்கள் ஹதீஸ் என்கிற பேர்ல நம்ம ஆள் என்ன தெரியுமா, அரபியில இருந்தா போதும். அரபு நாட்டுல வந்து மோசமான கதைகளும் அரபு மொழியில தான் இருக்கும். தமிழ்ல அங்க செய்வாங்க, தமிழ்னா என்னன்னு தெரியாது அவளுக்கு. அரபில என்னுடைய நண்பருடைய தந்தை ஹஜ்ஜிக்கு போயிருந்தார். அப்ப அங்க அரபு நாடுகள்ல பேப்பர் வந்து நாளிதழ் அரபு மொழியில தான் இருக்கும். கீழே கிடந்த பேப்பர் தான் பொறுக்கி பொறுக்கி நாட்டுக்கு நம்ம ஊருக்கே கொண்டு வந்துட்டு கேட்டா இது குரான் ஆயத்துங்கிற. அங்க குரான் ஆயத்து இல்லைங்க, அது அரபி பேப்பருடைய ஒரு பகுதிங்க. அது அவர் புரிய வைக்கிறதுக்குள்ள பெரும்பாலாக ஆகிவிட்டது. அதனால நமக்கு மத்தியிலும் நாம் பொய் சொல்வது கூடாது, பெருமானாரின் மீதும் நாம் பொய் சொல்வது கூடாது. நம் மீது நாம் சொல்லக்கூடிய பொய்யை விட பெருமானாரின் மீது நாம் சொல்லக்கூடிய பொய் தான் அது மகத்தான பொய். அது நேரடியாக நரகத்தில் நம்மை கொண்டு போய் தள்ளும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தெளிவாக சொல்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உண்மையான செய்திகளை நம்பி அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய நன்மக்களாக என்னையும் உங்களையும் நம் சமுதாய மக்களையும் வருங்கால நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வாய்ப்புக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.